ஏல அக்கங்கிட்ட கூவ மாப்பிள்ளையெல்லாம் நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு எதுக்குன்னா, ஒருத்தர் கமெண்டில் கேட்டிருக்கான், nellaivelu திவ்யா எப்போ ஜெயிலேருந்து வெளியே வருவான்னு என்கிட்ட கேட்கான். இல்லை, திவ்யா எப்போ வெளியே வருவான்னு என்னை கேட்க, நான் என்ன போலீஸா வக்கீலா இல்லை கோர்ட்டா? ஏன் மூதேவி, தப்பு பண்ணாங்கன்னா தண்டனை கிடச்சிட்டு தண்டனை முடிச்சு வெளியே வருவா. அதை வந்து என்கிட்ட கேட்க, உனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தால் நீ போய் அவளை ஜெயிலில் போய் பாரு, சரியா? இப்போ தான் ஜெயிலில் போயிட்டு அந்த கீழக்கரை ஊட்டி நாயன்னு ஒருத்தர் இருந்தார், காவோ கார்த்தின்ட்டு, அவரோட அக்கா போய் ஜெயிலில் பார்த்துருக்காங்க. யார அந்த கீழக்கரை ஊட்டி நாயகன் இருக்காரு, அவரோட அக்கா கீழக்கரை ஊட்டி நாயகனையும் இந்த திவ்யாவையும் ஜெயிலில் பார்த்துருக்காங்க. திவ்யாவை ஜெயிலில் பார்த்துட்டு சொன்னாங்களாம், திவ்யா வந்து இதுவரை ஜெயிலுக்கு போனதே இல்லையா, அவளை ஜெயிலில் பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்கான், எல்லா தப்பும் பண்ணது வந்து இந்த சித்ராங்கவங்க தான் பண்ணாங்களாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவளை பற்றி சில வதந்திகள், அதாவது திவ்யாவுக்கு வந்து ஏதோ ஒரு மோசமான ஒரு நோய், ஏதோ ஒரு பயங்கரமான நோயெலாம் இருக்குதா வந்து அவங்கள கூட சேர்ந்த ஃப்ரெண்டோ யாரோ வந்து தவறாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்களாம். இப்போ வந்து வெளியே வந்த உடனே அந்த பிள்ளை அந்த தப்பாக பேசிச்சுல அந்த பிள்ளைய திவ்யா வந்து நோய் ஏதோ இருக்குன்னு சொல்லிச்சுல, அந்த பிள்ளைய வந்து வெளியே வந்தோடனே கேஸ் போட போகிறாங்களாம். கேஸ் போட்டு அதை உள்ளே அடைக்க போகிறாங்களாம். சரியா? நான் என்ன சொல்கிறேன்னா, உனக்கு ரொம்ப நீ திவ்யா மேலே பாசமாக இருந்தேன்னா போய் நீ ஒரு எட்டு உள்ளே போய் ஜெயிலில் பார்த்துட்டு வா, சரியா? திவ்யா என்ன பண்ணுதா, எப்போ வெளியே வரணும்னு எல்லாம் கேட்டுட்டு வா. அதை விட்டுட்டு சும்மா என்கிட்ட வந்து கேள்வி கேட்டு தொலையாதீங்களா முட்டா மூதேவியை. கமாண்டில் வந்துக்கிட்டு திவ்யா எப்போ வெளியே வருவா, எப்போ எங்கே போவா, அவள் என்ன சாப்பிடுவா, இதெல்லாம் எனக்கு வேலை, எனக்கு பல வேலை இருக்குல்ல, என்கிட்ட அந்த மாதிரி கேள்வி கேட்டு தொலைங்கள முட்டா மூதேவியை குடியை கெடுத்தவங்களா.